வணக்கம், welcome to think before. ஜனவரி முதல் ஏப்ரல் வரையிலான current affairs ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கானது. இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் சப்போர்ட்டை பொறுத்து நெக்ஸ்ட்டு current affairs வந்து அப்லோட் பண்ணுறேன். முதல் கேள்வி, ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்தியாவில் எந்த மாநிலம் குடிநீர் பாதுகாப்பு திட்டம் அறிமுகப்படுத்தியது? விடை கேரளா. இரண்டாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கிராமப்புற சுகாதார மேம்பாட்டு திட்டம் எந்த அமைச்சகத்தால் தொடங்கப்பட்டது? விடை கிராம வளர்ச்சி அமைச்சகம். அடுத்த கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்தியாவின் முதல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ஆதாரமுள்ள மருத்துவமனை எந்த நகரத்தில் அமைக்கப்பட்டது? விடை டெல்லி. நான்காவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நவீன தொழில்நுட்ப பயிற்சி மையங்கள் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? விடை ராஜஸ்தான். ஐந்தாவது கேள்வி, இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சூரிய ஆற்றல் ரயில் எந்த மாநிலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது? விடை ராஜஸ்தான். ஆறாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தேசிய கல்வி திட்டம் எந்த மாநிலத்தில் முதலில் செயல்படுத்தப்பட்டது? தேசிய கல்வி திட்டம் வந்து மகாராஷ்டிரா. அடுத்த கேள்வி, ஏழாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குடிமக்கள் பாதுகாப்பு திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? விடை ஒடிசா. எட்டாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்தியாவின் முதல் பசுமை தொழில்நுட்ப பூங்கா எந்த மாநிலத்தில் அமைக்கப்பட்டது? விடை கர்நாடகா. அடுத்த கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தேசிய சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? விடை குஜராத். அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தேசிய ஏஐ பயிற்சி மையம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயிற்சி மையம் எந்த நகரத்தில் அமைக்கப்பட்டது? விடை மும்பை. பதினோராவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தேசிய சுகாதார பாதுகாப்பு திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? விடை ஹரியானா. அடுத்த கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்தியாவின் முதன்மை பசுமை தொழில்நுட்ப பூங்கா முன்னாடி பார்த்துருக்கோம் இது. விடை கர்நாடகா. அடுத்த கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தேசிய சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? விடை குஜராத்.
அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தேசிய தொழில்நுட்ப மேம்பாட்டு திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? தமிழ்நாடு. அடுத்து இந்தியாவின் முதல் பசுமை எரிபொருள் நிலையம், முக்கியமான கேள்வி. முதல்ன்ற வர வேர்டை வந்து எங்கெங்கே இருக்கோ அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் மெயினாக கேட்பாங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்னால் இந்த இதுலேருந்து தான் கேட்கணும் அப்படின்னு இல்லை, current affairs எதை பேஸ் பண்ணினாலும் கேட்கலாம். இருந்தாலும் நம்ம முடிந்த அளவுக்கு நமக்கு தெரிந்த current affairs வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த சேனல் current affairs நல்லா அப்லோட் பண்ணுறாங்களோ அதை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். மெயினாக வந்து முதல் அந்த மாதிரி இந்த ஃபஸ்ட் டைம் அப்படின்ற மாதிரி இருக்கிற current affairs வந்து மெயினாக பார்த்துக்கணும். இப்போ பதினைந்தாவது கேள்வி, இந்தியாவின் முதல் பசுமை எரிபொருள் நிலையம் எந்த மாநிலத்தில் அமைக்கப்பட்டது? விடை குஜராத். அடுத்து விவசாயிகளுக்கான புதிய நிதி உதவி திட்டம் எந்த மாநிலத்தில் அறிமுகமாகியது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் விவசாயிகளுக்கான புதிய நிதி உதவி திட்டம் எந்த மாநிலத்தில் அறிமுகமாகியது? விடை ஒடிசா. அடுத்து தேசிய பெண்கள் பாதுகாப்பு திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தேசிய பெண்கள் பாதுகாப்பு திட்டம் தொடங்கியிருக்காங்க. அது வந்து விடை மேற்கு வங்காளம். அடுத்த கேள்வி ஏற்கனவே பார்த்தாச்சு, தொழில்நுட்ப ஆராய்ச்சி மையம். ஸோ கொஸ்டின்ஸ் வந்து எந்த மாதிரினாலும் கேட்கலாம். அடுத்த கேள்வி மேம்பாட்டு திட்டம் பார்த்தாச்சு, டைப்பிங்கில் டபுள் ஆயிருக்கு. சரி, அடுத்த கேள்வி இருபதாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏஐ ஆதாரம் உள்ள, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ஆதாரம் உள்ள மருத்துவ ஆராய்ச்சி மையம் எந்த நகரத்தில் அமைக்கப்பட்டது? விடை டெல்லி. அடுத்த கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தேசிய திட்ட மேலாண்மை மையம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? உத்தரகாண்ட். அடுத்த கேள்வி முக்கியமான கேள்வி, முதன் முதலாக அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக பார்த்துக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பசுமை எரிசக்தி திட்டம் எந்த மாநிலத்தில் முதன் முதலாக செயல்படுத்தப்பட்டது? விடை குஜராத். அடுத்து இந்தியாவின் முதல் தேசிய நுண்ணறிவு பயிற்சி மையம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? கர்நாடகா. அடுத்த கேள்வி பார்த்துட்டோம். விவசாயிகளுக்கான புதிய நிதி உதவி திட்டம் எந்த மாநிலத்தில் அறிமுகமாகியது? வந்து ஒடிசா. இது எல்லாமே ஜனவரி முதல் ஏப்ரல் வரையிலான current affairs இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கானது. அடுத்து இந்தியாவின் முதல் அகவை பார்வையாளர்களுக்கான திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? ராஜஸ்தான். அடுத்து அனைத்து கிராமங்களுக்கும் ஃபைவ் ஜி இணைப்பு திட்டத்தை எந்த மாநிலம் முதலில் செயல்படுத்தியது? குஜராத்.
இது தேசிய கண்காணிப்பு மையம் வந்து டெல்லியில் இருக்குது, தொடங்கியிருக்காங்க. அடுத்த கேள்வி முக்கியமான கேள்வி, அரசு பள்ளிகளுக்கான மின்னணு புத்தக திட்டம் எந்த மாநிலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது? இது வந்து ஆந்திர பிரதேஷ். விடை. பாதுகாப்பு ஆராய்ச்சிக்கான புதிய தொழில்நுட்ப மையம் எந்த மாநிலத்தில் அமைக்கப்பட்டது? குஜராத். அடுத்த கேள்வி, இந்தியாவின் முதல் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு முக்கியமான கேள்வி, இந்தியாவின் முதல் கரிம வேளாண் ஆராய்ச்சி மையம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? விடை உத்தரகாண்ட். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆற்றல் மிக்க தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? விடை தமிழ்நாடு. அடுத்து பாதுகாப்பு உள்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம் எந்த மாநிலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது? குஜராத். அடுத்து தேசிய கிராமப்புற தொழில் முனைவர் மேம்பாட்டு திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? விடை மத்திய பிரதேசம். அடுத்து விவசாயிகளுக்கான தொழில்நுட்ப ஆராய்ச்சி மையம் எந்த மாநிலத்தில் தொடங்க அமைக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. விடை கேரளா. அடுத்த கேள்வி முக்கியமான கேள்வி, முதலாவது பசுமை பெட்ரோல் நிலையம் எந்த மாநிலத்தில் அமைக்கப்பட்டது? முதலாவது பசுமை பெட்ரோல் நிலையம் எந்த மாநிலத்தில் அமைக்கப்பட்டது? விடை தமிழ்நாடு. அடுத்து தமிழகத்தில் முதல் நூறு சதவீதம் சூரிய ஆற்றல் கிராமம் எந்த மாவட்டத்தில் அமைக்கப்பட்டது? விடை வந்து திருநெல்வேலி. அடுத்த கேள்வி, தொழில்நுட்ப மேம்பாட்டிற்கான புதிய இணையதள மையம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? விடை மத்திய பிரதேசம். அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பாதுகாப்பு தொழில்நுட்ப மேம்பாட்டு திட்டம் எந்த மாநிலத்தில் அறிமுகமாகியது? கர்நாடகா. அடுத்து பசுமை ஆற்றல் ஆராய்ச்சி மையம் எந்த மாநிலத்தில் அமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து குஜராத் முன்னாடி பார்த்துருக்கோம். அடுத்த கேள்வி, தேசிய குழந்தைகள் மேம்பாட்டு திட்டம் எந்த மாநிலத்தில் அமைக்கப்பட்டது? விடை வந்து கேரளா. இதில் வந்து முதல் முதன் முதலில் அந்த மாதிரி வேர்டு இருக்க கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் மெயினாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்ததுன்னா உங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்ஸை பொறுத்து நெக்ஸ்ட்டு current affairs வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். ப்ளேலிஸ்ட்லேயும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நன்றி.